கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோ. என்னோட kutty என்னெல்லாம் அலப்பறை பண்ணுறாங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இதை ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா இருக்கிற ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய ஒர்க்லாம் ஒரு அரௌண்ட் ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்கெலாம் முடிச்சுட்டு என் குட்டியோட விளாட போயிடுவேன். என் kutty ஒரே ஆட்டம் இன்னைக்கு. நான் என்ன பண்ணாலும் அதை ரிப்பீட்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கான். ஒரு செவன் ஆர் செவன் தேர்ட்டிக்கெலாம் அவனுக்கு வந்து பசி வந்துடும். பட் விளையாட்டு காட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு எயிட் எயிட் தேர்ட்டி வரைக்கும் ட்ராக் பண்ணி அவனை வந்து கொண்டு போகலாம். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அவனுக்கு ஃபுட்டு கொடுப்பேன். Because நைட்டில் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கணும் இல்லையா? அதனால் ஒரு எயிட் எயிட் தேர்ட்டிக்கு ஃபுட் கொடுத்தேன் அப்படின்னா ஒரு நைன் தேர்ட்டி அரௌண்ட் ஆர் டென்னுக்கெலாம் வந்து நல்லா தூங்கிடுவான். அதனால் நைட்டு ஒரு எயிட் எயிட் தேர்ட்டி வரைக்கும் எங்கள் வீட்டில் ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி மாதிரி ஒரே ஃபன்னாக அவன் கூட விளையாடிட்டு இருப்போம். அவனும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ஆக்டிவ் ஆகிடுவான். அண்ட் then அவனுக்கு ஃபுட் கொடுக்க வராங்கன்னு தெரியும் போது செம்ம அழுவு அழுவான். என்கிட்ட வந்துட்டு காலை பிடிச்சிக்கிட்டு வேணாம் வேணான்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அழுக அழுகுவான். பட் நோ வே, கண்டிப்பாக ஃபுட்டு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு வந்து நாங்கள் ப்ராக்டிஸும் பண்ணியாச்சு. அவனே வந்து அந்த டைமிங் வந்துச்சுன்னா கரெக்டாக அவனுக்கு தெரிஞ்சிருது, ஓகே ஃபுட் டைமிங் ஃபுட் பண்ண போகிறாங்க, நம்மளுக்கு வேணாம், நம்ம வந்து அழுக ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்க்கு வந்து அவன் வந்துட்டான். ஆனால் எங்கள் அத்தம்மாலாம் வந்து எட்டு எட்டரைக்கெலாம் கொடுத்தீங்கன்னா ஃபுட்டு வந்து அவனுக்கு டைஜஸ்ட் ஆகாது, நீங்கள் முன்னாடியே கொடுக்கணும், செவனுக்கெலாம் கொடுக்கணும் அப்படின்னு. பட் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கணும் எனக்கு அவன், அவ்வளோதான். நைட் டைமில் நல்லா தூங்கணும், பால் கேட்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு டூ டைம்ஸ் வேக்கப் ஆனால் கூட ஓகே தான் எனக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணும். அதனால் நானும் வந்து எயிட்டுக்கு தான் நான் ஃபுட்டு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி மாற்றியாச்சு வீட்டில். எட்டு மணிக்கெலாம் ஃபுட்டு கரெக்டாக ரெடி பண்ணிவிடுவேன். எயிட் ஃபிஃப்டீனுக்கெலாம் வந்து அவன் வாயில் வைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். பட் இன்னைக்கு அவங்க தாத்தா ஏதோ சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க போல இருக்குது. அதை வச்சுட்டு ஒரே ஆட்டம், எனக்கு வேணும். எவ்வளோ காரமாக இருந்தாலும் சாப்பிட்றான், ஆனால் இந்த ஃபுட்டு மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறான். காரமாக இந்த ஃபிஷ்ஷு இந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பிடிக்குது. ஆனாலும் நம்ம சொல்கிற அளவுக்கு சாப்பிடல. பட் சும்மா டேஸ்ட் பார்ப்பாங்கல்ல, அது வேணும் அப்படின்னு கேட்குது அவனோட வாய்க்கு. நாங்கள் ரசம் ரைஸ் தான் இன்றைக்கி கொடுத்தோம். ஆனால் ஃபஸ்ட்டு வாயே வேணாம் வேணான்னு அழுக ஆரம்பிச்சிட்டான்.
இன்னிக்கும் எங்களுக்கும் அவனுக்கும் ஒரே போராட்டம் தான் நடக்குது. யார் ஜெயிக்க போகிறான்னு தெரியல. வெளியில் கொண்டு போய் சாப்பாடும் ஊட்டணும். வெளியில் கொண்டு போய் சாப்பாடு ஊட்டினதில் ஏதோ ஒரு நாலு வாய் சாப்பிட்டான். அவன் தான் ஜெயிச்சிருக்கான். ஓகே, நாளைக்காச்சும் சாப்பிடுவான்னு நம்புவோம். ஃபைனலாக ஒன்றுமே சாப்பிடல. ஆனாலும் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஒரே சாப்பாடு தண்ணி தான். ட்ரெஸ்ஸும் மாற்றியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி.
இந்த
Bye bye with love Push.